பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதக்கூடிய அத்தனை பிள்ளைங்களுக்கும் அம்மாவினுடைய மனதார அருளாசிகள். என்னைக்குமே நீங்க படிச்சது வரணும், நீங்க நல்லபடியா பாஸ் ஆகணும், நீங்க முன்னேறதுக்கு இது ஒரு முதல் அடிக்கல் இந்த 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு. எல்லாருமே கவனமா அந்த 4 to 6 இந்த பரீட்சை முடிகிற வரைக்கும் ஒரு ரிவிஷன் அப்படியே ஒரு பெரட்டி பார்க்க போறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அதையாவது அந்த 4 to 6 மணிக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுடைய மனதுல அந்த படிச்ச விஷயங்களை தங்க வைக்கும். படிச்சதே வரும், வேற எதுவுமே கிடையாது. படிச்சது வரும், நல்லபடியா பாஸ் ஆவீங்க. ஹெல்த்தியோட, ஆரோக்கியமா, மன தைரியத்தோட, மன நம்பிக்கையோட சந்தோஷமா போய் பரீட்சை எழுதுங்க. எப்பவுமே நாக லட்சுமி வாராகியினுடைய பேரருள் உங்க கூடவே இருக்குன்னு நினைங்க. பக்கத்துல அம்மா உட்கார்ந்துருக்காங்க. பரீட்சை எழுத போறது நீங்களா இருந்தாலும் அந்த கைப்பிடிச்சு எழுத வைக்க வேண்டியது நாகலட்சுமி வாராகி தாய் அப்படின்னு நம்புங்க. உங்களுடைய கடிதங்கள் அம்மா பாதத்துல சமர்ப்பிக்க போறோம்.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நடக்க இருக்கு 28ஆம் தேதி. இந்த பொது தேர்வுல கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களும் முன்னேறணும். அவங்களுக்கு நல்ல அருள்கள் கிடைக்கணும். அவங்க படிச்சதே வரணும். அவங்களுடைய ஞாபகத்துல இருக்கிறது அங்க பரீட்சையில நல்லபடியா பரீட்சை எழுதி அவங்க நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாகபுரத்தில் இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கு வேண்டுதல் கடிதம் எழுதுறோம்.
வேண்டுதல் கடிதம் நாகலட்சுமி வாராகி தாயினுடைய பாதத்துல வச்சு முக்கால பூஜையும் நடக்க இருக்கு. இந்த பூஜையில பிள்ளைங்களுடைய பெயர்களை வச்சு நம்ம பூஜை செய்ய போறோம். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நேரலையில பிள்ளைங்களுடைய பெயர்கள் எழுதலாம்னு நினைச்சேன். ஆனா நேரலையில வாய்ப்பு குறைவு. ஏன்னா எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு இருந்து நம்ம பதிவு போட்டா தான் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய பெயர்களை உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க பரீட்சை எழுதினாலும் அவங்க பெயரையும் ஊரையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுல பாரபட்சம்லாம் கிடையாது. ஒருத்தர் பார்ப்பாங்க, ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. ஆனா உங்க நினைவுல இருக்கும் இல்லையா அவங்களுடைய பெயர்கள். ஒரு பையன் 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுற ஒரு பையன் இந்த ஒரு பதிவை பாக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் அவங்க கூட படிக்கக்கூடிய அத்தனை பிள்ளைங்களினுடைய பெயர்களும் ஊர் பெயர்களும் போடலாம். அது தாராளமா எழுதலாம். அதனால இது ஒரு வரமா எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு வேண்டுதல் கடிதம். உங்களுடைய பெயர் மற்றும் ஊர், பரீட்சை எழுதக்கூடிய அந்த பையனினுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர், காணிக்கையெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க தாராளமா எழுதலாம். வாராகியினுடைய பேரருளால எல்லா பிள்ளைங்களுமே நல்லபடியா பரீட்சை எழுதி நல்லபடியா முன்னேறணும், நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நடக்க இருக்கக்கூடிய இந்த பூஜையில நீங்க எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவுக்கு கீழே உங்களுடைய
எந்த பிள்ளை 10வது பரீட்சை எழுதுதோ அவங்களுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர். ஸ்கூல்ல படிக்கிற, மறுபடியும் நான் சொல்றேன், ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மற்ற பிள்ளைங்களினுடைய பெயர் ஊர் பேரையும் நீங்க தாராளமா மென்ஷன் பண்ணலாம். இது நீங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உதவியா தான் இருக்கும். அம்மாவினுடைய பாதத்துல நம்ம வந்து அதை வைக்க போறோம். புதிதா வந்து இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பா 10ஆம் வகுப்பு பிள்ளைங்களுடைய தாயார் தகப்பனார் உறவு முறைகள் இந்த வீடியோ பதிவு பார்ப்பீங்க. வேண்டுதல் கடிதம்னா என்ன, என்ன முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடியவங்களுக்கு நான் இதை சொல்றேன். இதுதான் வேண்டுதல் கடிதம் எழுதக்கூடியது. இதுலதான் வந்து பையனுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர், அவங்களுடைய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி இதை மடிச்சு அம்மாவினுடைய பாதத்துல வச்சு நம்ம பூஜை பண்ண போறோம். இந்த பூஜையில எல்லா பிள்ளைங்களினுடைய பெயரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்கூட்டியே இந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் ஓரிரு தினங்கள்ல நடக்கக்கூடிய இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல அனைத்து குழந்தைகளுமே பாஸ் ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும், அவங்க படிச்சதே வரணும்னு மீண்டும் ஒரு முறை சொல்லி வேண்டிக்கிட்டு விடைபெற்றுக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்துங்க. பெயர் மற்றும் ஊர் பெயர். நன்றி, வணக்கம்.